அத்தியாயம் ஒன்று. ஸ்ரீ தத்தாத்ரேயர் பிறப்பு. ஓம் தத்தாத்ரேயாய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரஜோதயாத். பிரம்மாவின் படைப்பு. ஜென்ம ஜென்மாந்திரங்களுக்கு முற்பட்ட காலம் அது. பிரபஞ்சத்தின் துவக்கமே இல்லாத காலம். புராணங்களின்படி உருவமற்று இருந்த பரமாத்மன் என்கின்ற ஏதோ ஒரு சக்தி மட்டும் இயங்கிக் கொண்டிருந்த காலம் அது. பரமாத்மன் என்ற சக்தியே பராசக்தி எனப்படுபவள் என்று சௌந்தர்யலகரி, சக்தி புராணங்கள் போன்ற நூல்களில் இருந்து அறிகிறோம். மூன்று தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் உள்ளடக்கியவள் பராசக்தி. ஒருமுறை பரமாத்மன் என்ற அந்த உருவமற்ற சக்தி பதினான்கு உலகையும் படைக்க எண்ணி அதற்கு தேவையானவர்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரனை முதலில் படைத்தாள். பிரபஞ்சத்தின் முதல் பகுதி துவங்கியது. படைக்கப்பட்ட அந்த மூவரில் படைக்கும் ஆற்றலை பெற்ற பிரம்மாவோ சற்றும் தாமதிக்காமல் தான் தோற்றுவிக்கப்பட்ட உடனேயே பன்னிரண்டு உலகங்களையும் அற்புதமான எண்ணற்ற ஜீவராசிகளையும் படைக்கத் துவங்கினார். மனித குலம் உயிர் பெற துவங்கியது. சிருஷ்டியை துவங்கிய பிரம்மாவோ அதன் ஆரம்பமாக ஏழு வேத ரிஷி முனிவர்களான ஆங்கிரச, அத்ரி, வசிஷ்டர், புலகர், புலத்தியர், மரிசி மற்றும் கிரது என்பவர்களை படைத்தார். அப்படி படைக்கப்பட்ட பிரம்மாவின் மானசீக புத்திரர்களில் அத்திரி முனிவர் இரண்டாமவர் ஆவார். அவரைத் தொடர்ந்து பிரம்மாவின் உடலில் அனைத்து பகுதிகளிலும் இருந்து பல்வேறு குணங்களை கொண்ட படைப்புகள் மெல்ல மெல்ல வெளித்தோன்றிய வண்ணம் இருக்க, முனிவர்களிலும் மேலான முனிவரான கர்த்த பிரஜாபதியும் பிரம்மாவின் ஒரு பக்கத்தில் இருந்து அவதரித்தார். இப்படியாக உலகம் தோன்றி சில காலம் உழன்றது. படைக்கப்பட்ட பல உலகப் பிறவிகள் தங்கள் இஷ்டப்படி கட்டுக்கோப்பின்றி வாழத் துவங்கினர். தன்னால் கஷ்டப்பட்டு படைக்கப்பட்ட பிறவிகள் கட்டுக்கோப்பின்றி வாழத் துவங்கியதால் பல காலத்திற்கு பிறகு உலக வாழ்க்கையினால் ஏற்பட இருந்த பின்விளைவுகளை பற்றி மனக்கண்ணால் கண்ட பிரம்மா கவலையுற்றார். வாழ்க்கையில் ஏ ஒழுக்கமின்றி உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையை உருக்குலைத்த வண்ணம் தான் தோன்றித்தனமாக பூவுலக பிறவிகள் வாழ்வதை கட்டுப்படுத்தி அவர்களை நல்ல நிலைக்கு வழிநடத்தி செல்லும் ஒரு மார்க்கத்தை துவக்க எவரையாவது படைக்க வேண்டும் என்ற அவசியம் எழுந்துவிட்டதை உணர்ந்தார். மனதில் நீண்ட நேரம் பல்வேறு நிலைமைகளையும் தீர ஆலோசித்தார். அண்டங்களை படைத்த பொழுது அவர்களுடன் வெளிவந்த நியதிகளும் வேத மறைகளும் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருந்தன. பூவுலக பிறவிகள் தான் தோன்றித்தனமாக வாழ்வதை கட்டுப்படுத்தி நல்ல நிலைக்கு அவர்களை வழிநடத்தி செல்லும் மார்க்கத்தை காட்ட வேண்டும் எனில் ஆரம்பத்தில் அவர் படைத்திருந்த ஏழு வேத ரிஷி முனிவர்களில் ஒருவரான அத்திரி முனிவருக்கு பிறக்கும் பிள்ளையினால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்பதே அந்த உண்மை. என்ன செய்யலாம் என நிதானமாக பல்வேறு பிரச்சனைகளையும் ஆராய்ந்து யோசித்து பார்த்த பொழுது அவருக்கு புரிந்தது அந்த உண்மை. அத்திரி முனிவர் திருமணம்.
அத்திரி முனிவர் திருமணமாகாதவர். நியதிகளின் விதிப்படி அத்திரி முனிவர் மற்றும் அவருடைய மனைவிக்கு ஒரு உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும். அப்படி பிறக்கும் மகன் மூலமே சீரழிந்து கொண்டிருக்கும் ஆன்மீக வாழ்க்கையை சீ சீர்படுத்த முடியும். அதை அவர் மூலம் பிறக்கும் பிள்ளையினால் மட்டுமே செய்ய முடியும் என்று இருந்ததினால் திருமணமே ஆகாத அத்திரி முனிவர் மூலம் அந்த செயலை எப்படி செய்வது என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதற்கு முன்னோடியாக திருமணமாகாத அத்திரி முனிவரை திருமணம் செய்து கொள்ள அவரை சம்மதிக்க வைக்க வேண்டும். அதற்கான காரணங்களை அவரிடம் விளக்கமாக கூற வேண்டும். இல்லையெனில் அவர் திருமணம் செய்து கொள்ள மறுத்து விடுவார். ஆகவே அவருக்கு எப்படி திருமணத்தை நடத்தி வைப்பது, யாரை மனைவியாக அமைப்பது, இதற்கென்ன செய்யலாம் என யோசனை செய்த பொழுது ஒரு நல்ல வழி தெரிந்தது. முனி முனிவர்களை படைத்த பொழுது பிரம்மாவினால் படைக்கப்பட்ட ஒரு மாமுனிவர் கர்த்த பிரஜாபதி என்பவர் ஆவார். கர்த்த பிரஜாபதி பிறந்த பல காலத்திற்கு பின்னர் பிரம்மாவின் பேத்தியையே திருமணம் புரிந்து கொண்டு அவள் மூலம் ஒன்பது பெண்களை பெற்றெடுத்து இருந்தார். கர்த்த பிரஜாபதிக்கு பிறந்திருந்த அந்த ஒன்பது பெண்களில் அதி உத்தமமானவளும் நற்குணங்கள் அனைத்தும் ஒருங்கே அமைந்து இருந்தவள் அனஷியா என்கின்ற ஒரு பெண். அனுஷியா என்று தமிழில் சொல்கிறார்கள். ஆனால் அனஷியா என்பதுதான் சரியான உச்சரிப்பு. அனஷியா என்றால் எந்த உயிரின் மேலும் பொறாமை அற்றவள். அவளை எப்படியாவது சம்மதிக்க வைத்து அத்திரி முனிவருக்கு அவளையே திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அவர்கள் மூலம் ஒரு பிள்ளையை பிறக்க வைத்து அந்த பிள்ளை மூலம் மனிதர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும் அதர்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்தி அவர்களை நல்வழியில் கொண்டு சென்றால் உலகில் ஆன்மீக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று உணர்ந்து அதற்கான முயற்சிகளை துவங்கினார். அதற்கேற்றபடி அரங்கேறி நடந்த பல்வேறு நிகழ்ச்சியினால் அத்திரி முனிவர் கர்த்த பிரஜாபதிக்கு பிறந்திருந்த அனஷியாவை மணந்து கொண்டார். ஆனால் விதிப்பயனாக அதிலும் பிரம்மா நினைத்தபடி நிகழ்ச்சிகள் நடந்தேறவில்லை. திருமணமாகி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகியிருந்த போதிலும் அந்த தம்பதியினருக்கு எந்த ஒரு மழலை செல்வமும் கிடைக்கவில்லை. எனவே அந்த தம்பதியர் மனதில் வருத்தத்துடன் வாழ்ந்து கொண்டு இருந்தனர். இன்னமும் தனக்கு ஒரு மழலை செல்வம் கிடைக்கவில்லையே என்று வருத்தமுற்ற அத்திரி முனிவர் தனக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும், உலகை படைத்த ஈசனின் அனைத்து தன்மைகளோடும் ஒரு குழந்தை தனக்கு பிறந்தால் நான் அந்த ஈசனையே முழுமையாக சரணடைந்து விடுகின்றேன் என்ற கோரிக்கையுடன் ஒற்றை காலில் நின்றபடி பல வருடங்கள் கடுமையான தவத்தில் இருக்கலானார். ஒற்றை காலில் நின்றபடி பல வருடங்கள் கடுமையான தவத்தில் இருந்த அவருடைய வைராக்கியத்தை கண்டு தேவர்கள் திகைத்து நின்றனர். இதுவே தக்க தருணம் என பிரம்மா நினைத்தார். மூன்று தனி தெய்வங்களாக பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று தனி தன்மைகளுடன் தாங்கள் படைக்கப்பட்டிருந்தாலும் தன் எண்ணம் ஈடேற வேண்டும் என்றால் கடுமையான தவத்தில் ஆழ்ந்திருக்கும் அத்திரி முனிவரின் தவத்தை மெச்சும் வகையில் அவர் முன் மும்மூர்த்திகளாக சென்று காட்சி தர வேண்டும். அப்போது தனக்கொரு மழலை செல்வம் வேண்டும் என்று வேண்டியபடி தவமிருந்த அத்திரி முனிவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவர் விரும்பும் வளமான மழலை செல்வத்தை அளிக்க வேண்டும். அப்படி செய்வதின் மூலமே பிரச்சனைக்கு ஒரு வழி பிறக்கும். பிரம்மா நினைத்தபடியே அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நடைபெறலாயின. அத்திரி முனிவரின் தவத்தினை மெச்சி அவருக்கு மும்மூர்த்திகளும் காட்சி தந்தனர். விரைவிலேயே அவருக்கு தங்கள் அம்சமாகவே ஒரு பிள்ளை தோன்றுவார் என்று ஆசி கூறிவிட்டு சென்றனர். என்றாலும் உண்மையில் மும்மூர்த்திகளில் பகவான் விஷ்ணுவே பின்னர் அந்த பிள்ளையாக பிறக்க இருந்தார். அதற்கொரு பின்னணி காரணம் இருந்தது. மும்மூர்த்திகளும் தங்கள் அம்சமாகவே ஒரு பிள்ளை அவர்களுக்கு பிறப்பார் என்று ஆசி கூறிவிட்டு சென்றதினால் அத்திரி முனிவர் அனுஷியா தம்பதியினர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அத்திரி முனிவரும் அனுஷியாவும் எப்படிப்பட்ட தம்பதியினர் என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். கற்பின் சின்னம் அனுஷியா, தவ வலிமையின் சின்னம் அத்திரி முனிவர். நன்கு சீவி முடித்த தலை, கழுத்தில் ருத்ராட்ச மாலைகள், ஒரு கையில் கமண்டலம், இன்னொரு கையில் ஒரு தண்டம் களி. இதுவே அத்திரி முனிவர் வைத்து இருந்தவை. அத்திரி முனிவரின் பெருமைகள். அத்திரி முனிவரின் பெருமை எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு முறை வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திர முனிவருக்கும் தீராத அளவுக்கு பகை உண்டாயிற்று. அந்த சமயத்தில் வசிஷ்ட முனிவர் இருந்த நாட்டை ஆண்டு வந்த கல்மசபாதா என்ற மன்னன் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடச் சென்றபோது அங்கு வசிஷ்டரின் மகனை கண்டான். மன்னன் கல்மசபாதாவிற்கு வசிஷ்டரின் மகன் யார் என்று தெரியாததினால் காட்டில் வேட்டையாடச் சென்றபோது அங்கு இருந்த வசிஷ்டரின் மகனை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டான். அதனால் தன்னை மரியாதை குறைவாக நடத்திவிட்டான் என்று வசிஷ்டரின் மகன் சக்தி என்பவர் தவறாக எண்ணிக்கொண்டு கல்மசபாதாவை ஒரு இராட்சசனாக ஆகும்படி சாபமிட்டு விட்டார். அந்த சாபத்தினால் ராட்சசனாக மாறினான் கல்மசபாதா. ராட்சசனாக மாறிய கல்மசபாதாவோ தெரியாமல் செய்த தன் தவறுக்கு இப்படி ஒரு தண்டனையை வசிஷ்டரின் மகன் சக்தி தந்துவிட்டாரே என மனம் புழுங்கி போய் அதற்கு வஞ்சம் தீர்த்து கொள்ள எண்ணினான். வசிஷ்டரின் பரம எதிரி போல் செயல்பட்டு கொண்டு இருந்த விஸ்வாமித்திர முனிவரிடம் சென்று தனக்கு உதவுமாறு வேண்டி நின்றான். வசிஷ்டருக்கு அப்படி ஒரு நிலைமை வராதா என்று எதிர்பார்த்து காத்திருந்த விஸ்வாமித்திர முனிவரும் உடனடியாக தன் முழு ஆதரவையும் கல்மஷபாதாவுக்கு தர, அதை பெற்று கொண்டவன் தன் வஞ்சத்தை தீர்த்து கொள்ளும் வகையில் வசிஷ்டரின் அனைத்து மகன்களையும் பிடித்து கொன்று விழுங்கினான். மகன்கள் அனைவரையும் இழந்து நின்ற வசிஷ்டர் மனம் துடித்து போய் வருத்தத்தில் ஆழ்ந்து செய்வதறியாது அதற்கு ஒரு வழி தேடிய வண்ணம் தவத்தில் அமர்ந்து விட்டார். அந்த சமயத்தில்தான் வசிஷ்டரின் மகன் சக்தியின் மனைவி கர்ப்பமுற்று இருந்தாள். கணவனை பறிகொடுத்து வருத்தத்தில் இருந்த அவளுக்கு சில மாதங்களுக்கு பின்னர் ஒரு மகன் பிறந்தான். பிறந்த மகன் வளர்ந்து பெரியவன் ஆனான். மெல்ல மெல்ல நடந்து முடிந்திருந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் பற்றி அறிந்து கொண்டான். மனதில் கோபம் துளிர்விட்டது. அது கோபக்கனலாய் மாறியது. தன்னுடைய குடும்பத்திற்கு கல்மஷபாதா என்ற ராட்சசனால் ஏற்பட்ட கொடுமைக்கு பழி தீர்க்கும் வகையில் அங்கிருந்த அனைத்து ராட்சசர்களையும் பூண்டோடு அழிக்க எண்ணி பெரிய யாகம் செய்ய துவங்கினான். அந்த யாகம் வளரத் துவங்கி வெற்றி பெற்றால் வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திர முனிவர்களுக்கு இடையிலான பகை இன்னமும் அதிகரிக்கும். அது உலகிற்கு நல்லதல்ல என்பதை உணர்ந்து கொண்ட அத்திரி முனிவர் யாகம் நடந்து கொண்டிருந்த இடத்திற்கு போய் அந்த யாகத்தின் பலனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை பற்றி வசிஷ்டரின் பேரனிடம் விரிவாக எடுத்து கூறி அவன் மனதை தேற்றிய பின்னர் அவர் நடத்தி கொண்டிருந்த யாகத்தை நிறுத்தினார். அதன் விளைவாக வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திர முனிவர்களுக்கு இடையே வளர இருந்த பகை குறையலாயிற்று. அத்திரி முனிவரின் சக்திக்கு மற்றும் ஒரு சம்பவம். ஒருமுறை அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் கடுமையான போர் மூண்டதில் இரு பக்கத்தில் இருந்தும் பறந்து வந்த அம்புகளும் ஆயுதங்களும் தொடர்ந்து மழை பெய்வது போல வானில் பறந்து விழுந்த வண்ணம் இருக்க, அம்பு மலைகள் சூரிய சந்திர ஒளிகளையே முழுவதுமாக மறைத்து கொண்டு நின்றன. அதனால் தேவர்கள் அந்த இருட்டில் யுத்தம் செய்ய முடியாமல் தடுமாற துவங்கினர். பயந்து போன தேவர்கள் அத்திரி முனிவரின் துணையை நாடி ஓட, இருட்டில் தடுமாற துவங்கிய தேவர்களை காப்பாற்ற தன் தவ வலிமையினை உபயோகித்து அத்திரி முனிவர் தானே சூரிய சந்திரனாக அவதரித்து ஒளி கொடுத்து தேவர்களை காத்தார். அனசுயாவின் கதை. அத்திரி முனிவர் அப்படிப்பட்ட குணம் உடையவர் என்றால் அவருடைய மனைவி அனசுயா மட்டும் சளைத்தவராகவா இருப்பார்? இந்த உலகில் மானிட உருவில் அவதரிக்க வேண்டிய நிர்பந்தங்கள் சில தெய்வங்களுக்கு ஏற்பட்ட போது அந்த தெய்வங்கள் பல பெண்கள் மூலம் தனித்தனியே பிறவி எடுத்து அந்த அவதாரத்தின் நோக்கம் முடிந்தவுடன் மீண்டும் மறைந்து போனாலும் ஒரே தினத்தில் க்ஷண நேரத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமானை தான் பெற்றெடுத்த குழந்தையாக ஆக்கி தனது தாய்ப்பாலையும் தந்த பெருமை பெற்ற ஒரே தாயார் அத்திரி முனிவரின் மனைவியான அனுஷியா மட்டுமே. அது மட்டும் அல்ல, அந்த தெய்வ குழந்தையும் நிலையான அழிவற்ற தன்மையை கொண்ட குழந்தை ஆகும். மார்க்கண்டேய புராணத்தில் கூறப்பட்டுள்ள இந்த கதையை படித்தால் அவளுடைய பெருமை புரியும். பல காலத்துக்கு முன் கௌசிகா என்றொரு பிராமணன் வாழ்ந்து வந்தான். பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்டிருந்த கர்மவினை பாவத்தினால் அவன் தன்னுடைய அனைத்து செல்வங்களையும் ஒரு விலை மாதுவிடம் இழந்து விட்டான். பல காலமாக அவள் மேல் கொண்டிருந்த அளவுக்கு மீறிய காம வேட்கை அவன் உடலில் தீராத நோயை தந்திருந்தது. அவனுக்கு ஷீலாவதி என்ற அதி உத்தமமான நற்குணங்கள் நிறைந்த மனைவி அமைந்து இருந்தாள். ஷீலாவதி கணவனின் சுகமே தன்னுடைய வாழ்க்கை என்று எண்ணியபடியே பதிவிரதையாக வாழ்ந்து வந்தாள். கணவன் எப்படி இருந்தாலும் பதிவிரதைகளுக்கு கணவனே கண்கண்ட தெய்வம் என்பது அவளது எண்ணம். அவன் உயிருடன் உள்ளவரைதான் தனக்கும் பெருமை என்று தாலி பாக்கியத்தை நினைத்தே வாழ்ந்தவள். அனசுயாவிற்கு நிகராகவே கணவனுக்கு பணிவிடை செய்து வந்த கற்புக்கரசி அந்த ஷீலாவதி. நோயுற்று வீட்டில் முடங்கி கிடந்த கணவனோ ஒருமுறை அவன் வீட்டு வழியே சென்ற அந்த விலை மாதுவை மீண்டும் பார்த்துவிட்டான். அவள் மீதான ஆசை அவன் மனதை அரிக்கத் துவங்கியது. அவளிடம் மீண்டும் சென்று சல்லாபிக்க ஆசைப்பட்டான். மனதை கட்டுப்படுத்த இயலாமல் போய் மனைவியிடம் தன் ஆசையை கூறி அவளிடம் ஒருமுறை தன்னை அழைத்துச் செல்லுமாறு கெஞ்சி கேட்டான். கணவன் மகிழ்ச்சியே தனக்கு தேவை என்று எண்ணிய ஷீலாவதியும் வேறு வழி தோன்றாமல் இருட்டு ஆனதும் கணவனை தன் தோளில் தூக்கி கொண்டு அந்த தாசி வீட்டிற்கு செல்லத் துவங்கினாள். போகும் வழியில் அவன் கால்கள் ஈட்டி போன்ற ஆயுதத்தால் குத்தப்பட்டு மரணத்துடன் போராடி கொண்டு வழியில் கிடந்த மாண்டவிய முனிவர் என்பவர் மீது பட்டுவிட்டது. மாண்டவிய முனிவர் அங்கு எப்படி வந்தார்? மாண்டவிய முனிவர் விழுந்து கிடந்த அந்த இடத்தில்தான் சில நாட்கள் முன்னர் அவர் மௌன விரதம் பூண்டு தவத்தில் ஆழ்ந்து இருந்தார். அப்போது அரச சேவகர்கள் சில திருடர்களை துரத்தி கொண்டு அந்த வழியாக ஓடி வந்து கொண்டிருந்தனர். மாண்டவிய முனிவர் தவம் இருந்த இடத்தின் அருகில் இருந்த புதரில் புகுந்து திருடர்கள் தப்பி ஓடிவிட்டனர். அவர்கள் எப்படி தப்பிச் சென்றனர் என்றும் அவர்கள் தப்பிச் சென்ற வழியும் தெரியாமல் விழித்த அரச சேவகர்கள் அந்த இடத்தில் மௌன விரதம் பூண்டு தவத்தில் இருந்த முனிவரிடம் சென்று அந்த திருடர்கள் எந்த பக்கம் ஓடினார்கள் என்று திரும்ப திரும்ப கேட்டனர். அவர் மௌன விரதம் பூண்டு தவத்தில் இருந்ததினால் பதில் ஏதும் கூற முடியாமல் மௌனமாக இருக்க திருடர்களுக்கு உதவியாக அவர் இருக்கிறார் என்று அரச சேவகர்கள் தவறாக நினைத்துவிட்டனர். அவர் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பதைக் கண்டு கோபப்பட்டு அவரை அடித்து அவமானப்படுத்திய பின் அரசன் ஆணையிட்டபடி அவர் உடலில் ஒரு ஈட்டியை குத்தி ஒருவரும் உதவிக்கு வராமல் தவித்து இறந்து போகட்டும் என அந்த சாலையின் ஒருபுறம் அவரை தூக்கி போட்டுவிட்டு சென்றுவிட்டனர். வலியால் துடிதுடித்தபடி அவர் கிடந்த பொழுதுதான் கணவனை தன் தோளில் ஏற்றிக்கொண்டு தாசி வீடு சென்ற வண்ணம் அந்த பக்கம் வந்தாள் ஷீலாவதி. இருட்டில் வலியினால் துடித்தபடி கிடந்த அவரை கவனிக்காமல் ஒரு ஓரமாக சென்று கொண்டிருந்தவளின் தோளில் அமர்ந்திருந்த கௌஷிகாவின் பாதங்கள் தவறுதலாக அவர் மீது பட்டுவிட்டது. அதை அறியாமல் ஏற்கனவே வலியில் துடித்து கொண்டு இருந்த மாண்டவிய முனிவர் தன்னை வேண்டுமென்றே கௌசிகன் எட்டி உதைத்து விட்டான் என்று எண்ணியபடி விடிந்தவுடன் அவன் மண்டை வெடித்து மரணம் அடையட்டும் என கோபத்தில் சாபமிட்டு விட்டார். ஷீலாவதிக்கு தெரியும் முனிவர்கள் சாபம் வீண் போகாது என்று. அதனால் விடிந்தால் நிச்சயமாக கௌசிகாவின் மண்டை வெடித்து மரணம் அடைந்து விடுவான் என பயந்து போன அந்த பதிவிரதை கௌஷிகாவின் மரணத்தை தடுக்க வேண்டும் என்று எண்ணியதால் விடிந்தால்தானே அவனுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று நினைத்து இனி சூரியனை உதிக்கக்கூடாது என மறுசாபமிட்டாள். அவளும் உத்தமி என்பதால் சாபம் தரும் அளவுக்கு சக்தி பெற்று இருந்தாள். இரவு கழிந்ததும் மறுநாள் காலை சூரியன் எழவில்லை. காரணம், பதிவிரதை கொடுத்த சாபத்தை சூரியனால் மீற முடியவில்லை. சூரியன் உதிக்காமல் இருக்க துவங்க உலகத்தில் இருந்த அத்தனை ஜீவராசிகளும் பாதிக்கப்பட்டன. பத்து நாட்கள் கழிந்தன. சூரிய ஒளியின்றி உயிரினங்கள் மெல்ல மெல்ல அழியத் துவங்கின. என்ன செய்வதென்று எவருக்கும் தெரியவில்லை. ஆகவே அனைத்து முனிவர்களும் ஒன்று சேர்ந்து ஆலோசித்த பின் ஒரு பதிவிரதையின் சாபத்தை ஒரு பதிவிரதையால் மட்டுமே முடிவுக்கு கொண்டு வர இயலும் என்று உணர்ந்து அனுஷியாவிடம் சென்று ஷீலாவதியை சந்தித்து எப்படியாவது அவளுடைய சாபத்தை நீக்கி கொண்டு சூரியனை உதிக்க விடுமாறு அனுஷியா கேட்டுக்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். அனைவரின் வேண்டுகோளுக்கும் இணங்க அனுஷியாவும் ஷீலாவதியிடம் சென்று நிலைமையை பக்குவமாக எடுத்து கூறிவிட்டு அவள் கொடுத்த சாபத்தை திரும்பப் பெறுமாறு அவளிடம் வேண்டிக்கொண்டாள். சூரியனும் உதித்தது. உலகம் அழிவில் இருந்து காப்பாற்றப்பட்டது. அதே சமயத்தில் சூரியன் உதித்தவுடன் அவள் கணவன் மரணம் அடைந்து விடுவான் என்கின்ற சாபத்தை நீக்கும் விதத்தில் ஷீலாவதியுடனேயே இருந்து சூரியன் உதித்தவுடன் மண்டை வெடித்து இறந்து போன கௌசிகனை தன் கற்பின் வலிமையால் மீண்டும் உயிர் பிழைக்க வைத்தாள் அனுஷியா. இறந்தவன் மீண்டும் உயிர் பிழைத்து எழ தேவர்கள் அனுஷியா மீது மலர் மாரி பொழிந்தனர். அவள் முன் தோன்றிய தேவர்களும் முனிவர்களும் இதர தெய்வங்களும் அவளை ஆசீர்வதித்து அதன் பின் தோன்றிய மும்மூர்த்திகளும் அவள் முன் தோன்றி அவளுக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டனர். அவர்கள் தோன்றிய பொழுது தன் கணவன் வேண்டிக் கொண்டபடியே தனக்கு மழலை செல்வம்தான் வேண்டும் என அவளும் கேட்டாள். மும்மூர்த்திகளும் ததாஸ்து என்று கூறிவிட்டு அவளை ஆசீர்வதித்தனர். ஏனெனில் பின்னாளில் அவளுக்கு அவர்கள்தானே பிள்ளையாக பிறக்கப் போகின்றனர். மும்மூர்த்திகளின் திருவிளையாடல். இப்படிப்பட்ட பெருமையும் குணாதிசயமும் கொண்ட அத்திரி முனிவரின் மனைவியின் மீது பொறாமை கொண்டனர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூன்று தெய்வங்களின் மனைவிகளான சரஸ்வதியும் லக்ஷ்மி மற்றும் பார்வதி தேவியினர். அனுஷியா என்ன அத்தனை உயர்ந்தவளா என்ற பொறாமை தலை தூக்க அனுஷியாவை மட்டம் தட்ட வேண்டும், அவளுடைய கற்பின் வலிமையை சோதிக்க வேண்டும் என தீர்மானித்தனர். இடையிடையே வந்து கொண்டிருந்த நாரதர் வேறு அவர்களின் எண்ணத்தில் இன்னமும் தூபம் போட்டபடி இருந்தார். அதனால் ஒருமுறை மும்மூர்த்திகளின் மனைவிகள் இரும்பு குண்டினால் ஆன கடலைகளை நாரதரிடம் கொடுத்து அதை அனுஷியாவிடம் கொண்டு போய் தந்து வறுத்து கொண்டு வருமாறு கூறினர். அனுஷியாவா சளைத்தவள் தன் கற்பின் வலிமையால் அதனையும் அவள் செய்து கொடுக்க அவள் மீது மும்மூர்த்திகளின் மனைவிகள் இன்னும் அதிக ஆத்திரம் அடைந்தனர். தங்களுடைய தோல்வியை சகித்து கொள்ள முடியாத மும்மூர்த்திகளின் மனைவிகள் மீண்டும் நாரதர் கொடுத்த யோசனைப்படி தங்களுடைய கணவர்களை அனுப்பி அனுஷியாவின் கற்பின் வலிமையை சோதிக்க நினைத்தனர். அதற்கான நேரத்திற்காக காத்திருந்தனர். காலமும் ஓடியது. மும்மூர்த்திகளின் மனைவிகள் மும்மூர்த்திகளை பார்த்து அவர்களின் ஜம்பம் அனுஷியா போன்ற பதிவிரதைகளின் முன்பு எடுபடுமா என்று அடிக்கடி கேலி செய்தபடியும் சவால் விட்டபடியும் இருக்க, தங்களுடைய மனைவிகளின் எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என்று எண்ணிய மும்மூர்த்திகளும் அனுஷியாவின் கற்பை சோதிக்க தருணம் பார்த்து காத்திருந்தனர். ஒரு நாள் காலை பொழுது அத்திரி முனிவர் எப்பொழுதும் போல தவம் செய்ய துவங்கும் முன் நதியில் குளிக்கச் சென்றார். அதுவே தக்க தருணம் என எண்ணிய மும்மூர்த்திகளும் மூன்று துறவிகள் போன்ற உருவில் அனஷியாவின் குடிலுக்குச் சென்று பசிக்கு உணவு கேட்டனர். வந்திருப்பவர்களோ துறவிகள். அவர்கள் பசிக்கு ஆகாரம் கேட்டால் கொடுக்காமல் இருப்பது பாவம் அல்லவா?
மூன்று துறவிகள் போன்ற உருவில் இருந்த மும்மூர்த்திகளின் உள் எண்ணத்தை அறியாத அனசுயாவும் அவர்களை அன்புடன் வரவேற்று உபசரித்து அமரச் சொன்னாள். உள்ளே சென்று சமைத்து முடித்த பின் இலையை போட்டு பரிமாற வந்தாள். உணவு பரிமாற வந்தவளை தடுத்தனர் துறவிகள். உருவில் இருந்த மும்மூர்த்திகள் தாங்கள் உணவை அருந்த வேண்டும் எனில் அனுஷியா உடலில் எந்த ஆடையும் இன்றி பிறந்த மேனியுடன் வந்து உணவு பரிமாறினால்தான் சாப்பிட முடியும் என்று கூறிவிட அதை கேட்ட அனுஷியா ஒரு கணம் திகைத்து நின்றாள். வந்துள்ள துறவிகள் ஏன் இப்படி பேசுகின்றனர் என மனம் குழம்பி ஒரு கணம் நின்றாள். துறவிகளுக்கு உணவு தராமல் அனுப்புவது பெரும் பாவம். அதே நேரத்தில் கணவனை தவிர வேறு எவர் முன்பும் ஆடையின்றி பிறந்த மேனியுடன் நின்றால் அது கற்பு இழந்ததற்கு சமானமாகிவிடும். ஆகவே என்ன செய்வது என யோசித்தாள். ஒரு கணம் சிந்தித்தவள் கண்களை மூடியபடி தன் கணவனை பிரார்த்தனை செய்தாள். தன் கணவனையே நினைத்து அவள் பிரார்த்தனை புரிய அங்கு இலை முன் அமர்ந்திருந்த மும்மூர்த்திகளும் அனசுயாவின் கற்பின் வலிமையினால் சிறு குழந்தைகளாக மாறி அழத் துவங்கினர். அவ்வளவுதான், அவள் மார்பில் பால் சுரக்கத் துவங்கியது. அழத் துவங்கிய குழந்தைகளை தூக்கி மடியில் வைத்து கொண்டு பால் தரலானாள். அந்த நேரத்தில் அங்கு வந்துவிட்ட அத்திரி முனிவரிடம் நடந்ததை கூறினாள் அனுஷியா. அவரும் அனைத்தையும் தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் தெரிந்து கொண்டார். நடந்தது முடிந்திருந்த நாடகமும் நாடகத்தின் காரணமும் அதன் பின்னணியில் இருந்த மும்மூர்த்திகளின் மனைவிகளின் எண்ணமும் அவருக்கு நன்கு புரிந்தது. என்ன இருந்தாலும் அவர் ஒரு மாபெரும் முனிவர் அல்லவா? அத்திரி முனிவரும் அனசுயாவும் மனமகிழ்ந்து குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடத் துவங்கினர். நாட்கள் கடந்தன. அனசுயாவை சோதிக்கச் சென்ற தங்களுடைய கணவர்கள் திரும்பி வராததை கண்ட மும்மூர்த்திகளின் மனைவிகள் கலக்கமடைந்து நாரதரிடம் அவர்களை பற்றி விசாரித்து வருமாறு கூறினர். அவரும் அத்திரி முனிவரின் ஆசிரமத்தை சென்றடைந்தார். அங்கே சென்று நடந்த விவரங்களை முழுவதும் அறிந்து கொண்ட நாரதர் ஓடிச் சென்று மும்மூர்த்திகளின் மனைவிகளிடம் அவர்களுடைய கணவர்கள் அனசுயாவின் சிறு குழந்தைகளாக மாறியிருப்பதை பற்றி கூறினார். தங்களுடைய கணவர்கள் குழந்தைகளாகிவிட்டதை கேள்விப்பட்டு திகைத்து போய் அனசுயாவிடம் ஓடி வந்த சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி மூவரும் நடந்துவிட்ட தவறுக்கெல்லாம் தாங்களே காரணம் என்பதை விளக்கி கூறி தங்களுடைய கணவர்களை மீண்டும் பழைய உருவில் தங்களுக்கு திருப்பி கொடுக்குமாறு அவளிடம் வேண்டினர். மனைவிகளின் முட்டாள்தனத்தினால் குழந்தைகளாகி இருந்த அவர்களுடைய கணவர்களான மும்மூர்த்திகளை எண்ணி பரிதாபப்பட்டாள் அனசுயா. சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி மூவரின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து மீண்டும் அவர்களுடைய பழைய உருவை பெற்று அவர்களுடைய மனைவிகளுடன் ஒன்று சேரும் விதத்தில் குழந்தைகளாக மாறியிருந்தவர்களை தன் தவ வலிமையினால் பழைய உருவத்திற்கு மாற்றினார் அனசுயா. அவர் செயலை கண்டு மகிழ்ந்த மும்மூர்த்திகளும் ஒன்றிணைந்து தத்தாத்ரேயராக காட்சி தந்த பின் மழலை செல்வமற்ற அவர்களுக்கு தாங்களே மகன்களாக பிறப்பதாக மீண்டும் வரம் கொடுத்துவிட்டு மறைந்தனர். ஸ்ரீ தத்தாத்ரேயர் பிறப்பு.
காலம் ஓடிற்று. கர்ப்பமுற்ற அனுஷ்யாவிற்கு மும்மூர்த்திகளும் மூன்று புதல்வர்களாக பிறந்தனர். சிவபெருமான் தமஸ்குணத்தை குறிக்கும் வகையில் துர்வாச முனிவராகவும், ரஜோகுணத்தை குறிக்கும் வகையில் பிரம்மா சந்திரனாகவும் பிறக்க, மகாவிஷ்ணுவோ சாத்வ குணத்தை குறிக்கும் வகையில் தத்தாத்ரேயராகவே அவர்களுக்கு பிறந்தார். விஷ்ணுவே தத்தாத்ரேயராக பிறக்க இருந்தார் என்பதற்கும் ஒரு பின்னணி காரணம் உண்டு என்று முன்னர் கூறினேன் அல்லவா? அது என்ன? காலா காலத்திற்கு முற்பட்ட சமயத்தில் கஷ்யபன் என்ற அரசன் ஒரு நாட்டை ஆண்டு வந்தான். அவனுக்கு கஷ்யபு என்ற மகன் இருந்தான். அந்த அரசன் பெரும் கொடுமைக்காரன். ஒரு முறை அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் கடுமையான போர் மூண்ட பொழுது கஷ்யபு இறந்து விட்டான். அந்த யுத்தம் பல ஆண்டுகள் பல்வேறு அசுர மன்னர்களால் தொடர்ந்து நடத்தப்பட்டது. அந்த யுத்தத்தில் தேவர்கள் சார்பாக இந்திரனும் கலந்து கொண்டிருந்தான். இந்திரனிடம் மீண்டும் மீண்டும் தோற்றுப்போய் ஓடிக்கொண்டிருந்த அசுரர்களுக்கு உதவுவதற்காக அசுரர்களின் குருவான சுக்ரா என்ற முனிவர் இமயமலைக்கு சென்று சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கலானார். அவர் தவத்தில் இருந்தபோது அசுரர்களை பாதுகாக்கும் பொறுப்பு சுக்ராச்சாரியாரின் தாயாருக்கு வந்துவிட்டது. யுத்தத்தில் தோல்வியை தழுவிக்கொண்டிருந்த அசுரர்கள் தேவர்களிடம் இருந்து தம்மை பாதுகாத்து கொள்ள சுக்ராச்சாரியாரின் தாயாரிடம் ஓடிச் சென்றார்கள். சுக்ரா முனிவரின் தாயாரும் தம்மிடம் அடைக்கலம் நாடி வந்த அசுரர்களுக்கு பாதுகாப்பு தந்தாள். அதை தெரிந்து கொண்டு அவர்களை தாக்க அங்கு வந்த தேவர்கள் அசுரர்களை தாக்க துவங்க அவர்களிடம் இருந்து அசுரர்களை பாதுகாக்க தனது தவசக்தியினால் பெற்று இருந்த இந்திரனால் கூட ஊடுருவ முடியாத கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு கவசத்தை சுக்ராச்சாரியாரின் மனைவி போட்டதும் அல்லாமல் அனைத்து தேவர்களையும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்த்தினாள். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ விஷ்ணு பகவான் அந்த பாதுகாப்பு கவசத்தை உடைக்க தனது ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை ஏவிய போது அந்த சக்கரம் பாதுகாப்பு கவசத்தை தகர்த்தது தவறுதலாக சுக்ரா முனிவரின் தாயாரின் தலையையும் சேர்த்து துண்டித்து விட்டது. இப்படியாக சுக்ரா முனிவரின் தாயார் மரணம் அடைந்துவிட விஷயம் அறிந்த பிருகு முனிவர் கோபமடைந்தார். என்ன இருந்தாலும் ஒரு பெண், அதுவும் ஒரு முனிவரின் தாயான ஒரு வலிமையற்ற பெண் மரணம் அடைய ஸ்ரீ விஷ்ணுவே காரணமாகிவிட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனதால் ஸ்ரீ விஷ்ணு பல்வேறு தாய்மார்களின் கருவில் சென்று வளர்ந்து அவர்களின் மகன்களாக பல்வேறு பிறவிகளில் பிறக்க வேண்டும் என சாபமிட்டார். அதனால்தான் விஷ்ணு இந்த ஜென்மத்தில் ஸ்ரீ தத்தாத்ரேயர் என்ற உருவில் அத்திரி முனிவரின் மகனாக பிறக்கும்படி ஆயிற்று. அனுஷ்யா அத்ரி முனிவர் தம்பதிகளுக்கு மூன்று தலைகளுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக பிறந்த பிள்ளை தத்தாத்ரேயரோ சாமானிய குழந்தையாக வளரவில்லை. அவர் போக்கே விசித்திரமாக இருந்தது. அதிகம் எவருடனும் பழகுவதில்லை.
ஸ்ரீ தத்தாத்ரேயரின் வாழ்க்கை முறைகள். வயது ஆக ஆக ஸ்ரீ தத்தாத்ரேயரின் போக்கில் இன்னும் மாறுதல் தோன்றலாயின. அவை எதுவுமே உண்மை அல்ல, வெளித்தோற்றமே அவை என்பது எவருக்கும் தெரியாது. அடிக்கடி வீட்டை விட்டு வெளியேறி சென்று பல இடங்களில் சுற்றுவார். ஆனால் ஸ்ரீ தத்தாத்ரேயர் மாபெரும் யோக புருஷர், மகாஞானி. வேதங்கள் அவருக்கு அத்துப்படி என்ற நிலையில் இருந்தார் என்பதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. உலக நன்மையை கருதி அவர் ஓர் அவதூதராக பிறந்து இருந்தார். அதனால்தான் அவரை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் அவரிடம் சிஷ்யர்களாக சேர்ந்தனர். வந்தவர் அனைவரையும் உடனடியாக அவர் சிஷ்யனாக ஏற்றதில்லை. பால்ய லீலைகளாக அவர் செய்து காட்டிய யோக சாதனைகள் ஆயிரம் ஆண்டுகளாக தவத்தில் இருந்த ரிஷிமுனிவர்களால் கூட நினைத்து பார்க்க முடியாதது. ஒழுங்கற்ற வாழ்க்கையை மேற்கொண்டவர் போல் வெளியில் தோற்றமளித்தார். ஆனால் அவர் சாமானியர் அல்ல. அதனால்தான் அவரிடம் சிஷ்யராக வந்த ரிஷிமுனிவர்கள் அவரை நாடி வந்தபோது வேண்டும் என்றே ஆடைகள் களைந்த நிலையில் இறைச்சி கடித்தபடி கள் குடித்த வண்ணம் பல பெண்களுடன் சல்லாபம் செய்பவராக அவர்கள் முன் மாயக்காட்சி அளிப்பார். மனித உருவில் யோக புருஷனாக இருந்த ஸ்ரீ தத்தாத்ரேயர். வந்தவர்கள் அனைவரும் அதை ரசித்தது இல்லை. என்ன கேடுகெட்ட மனிதன் இவன் என்று அவரை புரிந்து கொள்ளாமல் வெறுத்து ஓடியவர்கள் உண்டு. இல்லை இல்லை, அவர் ஆடுவது நாடகமே, நம்மை சோதிக்கின்றார் என கைகூப்பி வணங்கி நின்று அவரை கெட்டியாக மனதில் பிடித்தபடி ஓடாமல் நின்று அவருடைய சிஷ்யனானவர்களும் உண்டு. பரபிரம்மமான ஸ்ரீ தத்தாத்திரேயர் எதிலும் பற்றின்றி ஏகாந்தமாக அலைவார். அவர் மனது எந்த விதத்திலும் களங்கம் அடைந்தது இல்லை. ஜடத்தன்மையுடன் வெளியில் தெரியும் உடலுக்கும் உள்ளிருக்கும் புனிதமான ஆத்மாவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பவர். அவர் எந்த நேரத்தில் எங்கு போவார், எங்கு இருப்பார் என எவருக்கும் தெரியாத புரியாத புதிர் அவர். சில சமயம் பிச்சைக்காரனைப் போல தோற்றம் தந்தபடி அரைகுறை ஆடைகளை அணிந்தபடி அங்கும் இங்கும் அலைந்தபடி இருப்பார். நான்கு நாய்கள் பின்தொடர பசுமாடு பின் நின்றிருக்க காட்சியும் தருவார் அவர். இன்னொரு சமயத்திலோ ஏ குளங்கள் முதலியவற்றில் மூழ்கி நின்றும் சுடுகாடுகளில் உருண்டு புரண்டபடி கிடந்தும் நாட்கணக்கில் ஏகாந்தத்தை அனுபவித்தபடியும் இருப்பார். ஏரிகளில் சென்று அதன் உள்ளே மூழ்கி கிடந்தபடி பல மணி நேரம் இருப்பது சர்வசாதாரணம். இப்படியாக அவருடைய வாழ்க்கை நிலை பலகாலம் கழிந்தது. மும்மூர்த்திகளை ஒன்றடக்கிய மகத்தான அவதாரமே என்றாலும் மானிட வடிவில் அவதரித்து விட்டதினால் மாபெரும் அவதூதராகவே வாழ்ந்து கொண்டு இருந்தார். பல்வேறு இடங்களுக்கும் சென்று அலைந்த வண்ணம் இருந்தாலும் அவருக்கு பிடித்த இடம் அத்தி மரத்தின் அடியில் அமர்ந்து இருப்பதே. உடல் முழுவதும் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டும் புலித்தோலை உடை போல் அணிந்து கொண்டும் இருப்பார். அமைதியான ஆனால் ஜொலிக்கும் முகத்தை கொண்ட உருவம்.
ஸ்ரீ தத்தாத்திரேயர் சின்னங்களின் சிறப்புகள். ஸ்ரீ தத்தாத்திரேயர் தன்னுடன் எப்போதும் வைத்து இருக்கும் சில பொருட்களின் சிறப்பினை பற்றி எப்படி கூறுவது? சுயநலமின்றி கேட்ட அனைத்தையும் தந்தபடி உலகையும் தர்மத்தையும் காப்பதை குறிக்கும் வகையில் பசு. ஆன்மீக வேத நூல்களான நான்கு வேதங்களும் என் கீழ்ப்படிந்து இருப்பவையே என்பதை குறிக்கும் வகையில் அவர் காலடியில் நான்கு நாய்கள். தான் என்ற அகந்தை அழிப்பதை குறிக்கும் வகையில் திரிசூலம். அறியாமையை அழித்து ஒருவனுடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவதை குறிக்கும் வகையில் கையில் குடுகுடுப்பை. முக்காலங்களையும் கடந்து நிற்பவர், அனைத்து காலத்தையும் தானே இயக்குபவர், ஆரம்பமும் முடிவும் அற்றவர் என்பதை குறிக்கும் வகையிலான சுதர்சன சக்கரம். உள் ஆத்மாவை தட்டி எழுப்பும் விதத்தில் ஓம் என்று ஒலிக்கும் சங்கு. பிறந்த எதற்கும் அழிவு நிச்சயம் என்பதை குறிக்கும் விபூதி. நம்மிடம் உள்ளவற்றை பகிர்ந்து கொள்ள முடிந்தவைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை காட்ட கையில் ஒரு பிச்சை பாத்திரம். எப்போதும் பகவானுடைய நாம ஜபம் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக ஒரு ஜபமாலை. திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பரா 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 ஸ்ரீ தத்த தேவா திகம்பரா. குருவின் திருவடி பணிவர், அமைதி பெறுவர். முதல் அத்தியாயம் நிறைவடைந்தது.